PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர், அரசியல் திற திறனாய்வாளர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சார், நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம். ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நம்ம கவர்னர் கவர்னர் அவர்கள் வந்து இன்னைக்கு இல்ல, ஆஹ் டெல்லியில இருந்து வந்த உடனே annamalai அவர்களை சந்திச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. இதுக்கு பின்னணியில ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது இருக்காங்க சார்?
ஒரு சின்ன கரெக்ஷன். ஆக்சுவலா annamalai அவர்களை அழைத்து சந்திச்சிருப்பார், அப்படிதான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா கவர்னருக்கான புரோட்டோகால் அப்படியே இருக்கிறது.
ஆ.
பட் இது ஒரு நல்ல முன்னேற்றம்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, ஒரு மூணு ஐபிஎஸ் வந்து தமிழ்நாட்டுல வந்து தீவிரமா செயல்பட்டு இருந்தாங்க. ஒரு ஐபிஎஸ் தான் ஜாஃபர் சாதிக் விஷயத்தை வந்து எடுத்து கொடுத்தாரு. அவர் தான் வந்து கனிம வள பிரச்சனைகளை எடுத்து கொடுத்தாரு. அவர் தான் வந்து மணல் திருட்டை பத்தின பிரச்சனைகளை எடுத்து கொடுத்தாரு. இன்னொரு ஐபிஎஸ் தான் அவங்களுக்கும் எனக்கும் நல்லா தெரிஞ்ச இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போய் மீட்டிங் நடத்தி கிட்டத்தட்ட முப்பது சதவிகித வாக்குகளை இத்தனை தொகுதியில என்னால பெற முடியும், இருபத்தைந்து சதவீத வாக்குகளை இத்தனை சத இத்தனை தொகுதிகளை என்னால பெற முடியும், பதிமூணு தொகுதிகளில் அதிமுகவை இரண்டாவது நிலைக்கு தள்ள முடியும்னு நிரூபித்த annamalai அவர்கள். மூணாவது நம்ம ஆளுநர். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த பணிகள் வந்து உண்மையிலேயே அளப்பரிய பணிகள். அவர் நடுவுல வந்து சில வருத்தங்கள் கூட annamalai ஆஹ் ஆளுநர் வந்து கொஞ்சம் பார்த்து பேசலாங்கிற துணியில எல்லாம் ஆஹ் சொல்லிட்டாரு. பட் ஆளுநர் அதெல்லாம் பத்தி கவலைப்படவே இல்லை. காரணம் என்னன்னா, அவருக்கு கொடுத்திருக்கிற பணி தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டினுடைய பாதுகாவலராக செயல்பட வேண்டும். அதைத்தான் நியமிச்சு அனுப்பிச்சாங்க. அவர் வராரு, சரித்திர பின்னணிகளை எடுத்து பார்க்கிறாரு. குறிப்பா தேவர் முக்குலத்தோர் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஆஹ் அவர்களை பற்றிய தகவல்கள் எல்லாம் மறுதளிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இருக்கிறத எடுத்து பார்க்கிறாரு. நிறைய முரண்பாடுகள் இருக்கிறத பார்க்கிறாரு. சாதி ஆஹ் மோதல் வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப மோசமா இருக்குங்கிறத ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அவர் எடுத்து சொன்னாரு. இன்னைக்கு அதனுடைய ஆஹ் பல ரூபங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது ஆம்ஸ்ட்ராங் கொலை வரைக்கும் அந்த இது நீண்டுட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். நான் வெறும் வேங்கை வயலை மட்டும் பேச மாட்டேன், பொதுவாகவே நான் சொல்லுவேன். அதை அவர் ரொம்ப அழகா எடுத்து சொன்னார். அதே மாதிரி விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி நீங்க எந்த தகவலும் கொடுக்காம இருக்கீங்கன்னு சொன்னாரு. ஜம்புதீவி பிரகடனம் பத்தி எல்லாம் பேசுறாரு, உபாத்தியாயா பத்தி பேசுறாரு. மிகப்பெரிய அளப்பரிய பணி அவங்க மும்மூர்த்திகள்னு நான் சொல்லிடுவேன். இந்த திருச்சூலுடைய மூணு இதுங்கிற அளவுல செயல்பட்டாங்க இவங்க ரெண்டு பேர். annamalai இதற்கு முன்னாடி கவர்னர் அவர்களை மாளிகையில போய் சந்திச்சிருக்காரு, பேசியிருக்காரு. அது எல்லாமே அரசியல் சார்ந்த ஆட்சியல் சார்ந்த விஷயங்களா இருந்திருக்கு. புகார் பெட்டியை கூட அவர்கிட்ட தான் போய் கொண்டு போய் கொடுத்தாரு. பட் இப்போ டெல்லியில போய் எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்றதா இருந்ததுன்னா, திமுகவை இப்படியே விட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் அது ஒரு வேலையை செஞ்சதே இல்லை. தமிழ்நாடு இது வரைக்கும் திமுகவை ஐந்து வருடம் ஒரு நாள் பதவியில வைத்ததில்லை, இது வரைக்கும் வைத்ததில்லை. எம்ஜிஆர் அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு அல்லது அவர் வெளியேறிய பிறகு. ஆனால் அது நடந்து விட்டதுன்னு சொன்னா தாக்கே பிடிக்க முடியாது. ஏன்னா மத்திய அரசுல அதே மாதிரி தான் தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் திமுகவுக்கு பெரிய பங்கு இருந்ததில்லை. தொண்ணூத்தி ஒன்பதுல வாஜ்பாய் ஐயா மற்றவர்கள் இந்த ஜெயலலிதா மேல இருக்கிற கோபத்துல அல்லது வேற ரூபத்துல திமுக எடுத்துட்டு போய் பதினாலு வருடங்கள் இந்தியாவுல வந்து திமுக வந்து ஆஹ் ஒரு பிரதமரே நான் இந்த ரெண்டு பேருக்கு பதவி கொடுக்க மாட்டேன், அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டேன், டி ஆர் பாலு ஐயாவுக்கும் தயாநிதி ஐயாவுக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு ஆஹ் மோசமான ஒரு வேலை அந்த பதினாலு வருஷம் நடந்தது. மீண்டும் தமிழகத்துல சட்டசபையில இரண்டாவது முறையாக திமுக தேர்ந்தெடுக்கப்பட்ட அபாயம் வந்துருச்சுன்னு சொன்னா தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒன்பது திமுக வென்றது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாலு பதினாறு அதிமுக வென்றது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு திமுக வென்றதுங்கிறதோட முற்றுப்புள்ளி வைத்திரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இது ஏதோ அரசியல் ரீதியாக ஒரு கட்சியை அழித்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இல்லவே இல்லை. இது பிரிவினைவாதம் பேசக்கூடிய, பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய சிறுபான்மையினர் என்று இவர்கள் அழைக்கக்கூடிய இஸ்லாம் சகோதரர்களையும் கிறிஸ்தவ சகோதரர்களையும் பொய்களை சொல்லி, இப்ப உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசு பாராட்டி விட்டது அப்படின்னு சொல்லி பெரிய விளம்பரம் வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இவங்க ம- மறந்துட்டு மேலோட்டமாக அதை பேசுறாங்க. நூத்தி இருபது வருடமாகவே தமிழ்நாடு வந்து இதே உயர்நிலையில இருந்துகிட்டு தான் இருந்தது. இவங்க ஐம்பது வருடமாக அது ரொம்ப கீழே இறக்கினாங்க. அந்த கீழே இறக்கின அந்த போர்ஷனை காட்டாம விட்டுட்டாங்க. அது அந்த மாதிரியான கயமை அல்லது யோக்கியத்தன்மை இது மறுதளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கண்டிப்பா எடுத்துக்கிறாங்க. குறிப்பா நாலஞ்சு விஷயத்துல, கனிம வளம் விஷயத்துல, மணல் விஷயத்துல, இந்த போதை வியாபாரம் விஷயத்துல, இதுல கண்டி பெரிய சோர்ஸ் தகவல் கிடைச்சிருக்கு. இது எப்படி ஆளுநருக்கு கிடைக்கும், எப்படி annamalai கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு அலுவலகத்துல ஒருத்தர் நேர்மையானவர் வந்து உட்கார்ந்தாருன்னு சொன்னா அப்பதான் இந்த மயங்கி இருக்கிறவன், பதுங்கி இருக்கிறவன், வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருப்பவன், மௌனிக்கிறவன் எல்லாம் பேச ஆரம்பிப்பான். அப்பதான் அவனுக்கு ஒரு தைரியம் வரும். annamalai திமுக மேல் காட்டுற அந்த எழுச்சி ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கு. ஆஹ் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் காட்டுற அந்த அவருடைய நேர்மை, அவர் காட்டுகின்ற அந்த ஆளுமை ஒரு இது. அப்ப வந்து தகவல்கள் போய் சேரும். நல்லவங்க வந்து அந்த தகவல்களை சொல்லுவாங்க, ஐயா இப்படி இருக்குது, இந்த ரூட்ல போய் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது எல்லாமே நல்லதுக்கு தான் கொண்டு போய் விடுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். குறிப்பா திமுகவுல ஒருத்தர் வந்து ரொம்ப நாளா உள்ள இருக்காரு. அவர் ஏன் உள்ள இருக்காருன்னு அவருக்கே தெரியல. அவரே உள்ள இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாதான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. இன்னொருத்தர் சுப்ரீம் கோர்ட்ல போய் தப்பிச்சு வெளில வந்துட்டாரு. இந்த நிலைமை மீதி இருக்கக்கூடிய எட்டு அமைச்சர்கள் உள்ள போகும்போது இருக்கக்கூடாதுங்கிறதுல பாக்குறாங்க. ஆம்ஸ்ட்ராங் விஷயம் உறுதியாகவே நிறைய நல்ல தகவல்களை கொடுத்திருக்கோம். அந்த அதையும் பேசியிருப்பாங்க நான் நம்புறேன்.
இல்ல ஆம்ஸ்ட்ராங் இல்ல ஆம்ஸ்ட்ராங்ன்றதுனால ஒரு குறுக்கீடு. இப்ப இந்த நீதிபதிகள் பேரணியில ஆஹ் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கூட ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் திமுகல இருக்கக்கூடிய பட்டியலின தலைவர்களுக்கு எது தடுக்குது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் பொதுவா திமுக வந்து இந்த மாதிரி மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட்னு தானே சொல்றாங்க. அப்ப ரஞ்சித் இப்படி சொல்றாரு.
இல்ல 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 இது நீங்க ஒண்ணு மட்டும் எப்போதுமே புரிஞ்சுக்கோங்க. திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய யாருமே என்னுடைய அபிப்பிராயத்துல பல்லக்கு தூக்கியாகவோ அல்லது டீம் ஃபார்மேஷன் செய்யக்கூடியவர்களாகவோ அப்படித்தான் இருப்பாங்க. நாகரிகமான வார்த்தைகள்ல நான் பயன்படுத்துறேன். இவங்கெல்லாம் அந்த கூட்டணியில இருந்து அதுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவங்க தான். இவங்க விமர்சனம் வைக்கிறாங்கிறதுக்காக அவர்கள் வந்து யோகியர்களாகவும் ஆஹ் இவர்கள் வந்து எதிர்த்து கருத்து சொல்றாங்கிறதுனால அவங்க பெரிய ஆளுமை மிக்க தைரியமானவர்களாகவும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எழுபது வருடமா இந்த திமுக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து இந்த திமுக வந்து திமுக திக எப்படி செயல்பட்டு கொண்டு வந்ததுங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அது தெரியாம இருக்கலாம். இவங்க வந்து இந்த எதிர்கொள் வைக்கிறதே எப்படின்னா, நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பிராண்ட் இருக்கு, மிகப்பெரிய பிராண்ட், தமிழ்நாட்டுல நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த பிராண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு போட்டியா வந்து இப்ப மானாமதுரையில வந்து அதுக்கு போட்டியா ஒரு பிராண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது போய் அந்த மானாமதுரையில இருக்கிற பிராண்ட்ல மோதாது, அங்க வேற ஒரு பிராண்டை உருவாக்கி மோத விட்டுரும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஆஹ் கோட்டு தயாரிக்கிறவன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு கோட்டு தயாரிக்கிறவர், நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க, நான் ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன். நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்கிறதுக்காக நான் விலையை குறைச்சிட்டேன்னா திருப்பி ஏற்ற முடியாது. அதுக்காக கோல்கேட்ல முப்பத்தி மூணு சதவிகிதம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு கொடுக்குற மாதிரியான தப்பை நான் பண்ண முடியாது. அப்ப நான் என்ன பண்ணணும், வேற ஒரு பிராண்டை உருவாக்கி அதை இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு உங்களை முடிச்சு விட்டுறணும். இந்த வேலையை திமுக தொடர்ந்து செய்து வருகிறது. அதற்கான பல்லக்கு தூக்கிகளா இருந்துகிட்டு தான் இருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரைக்கும், ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் இவங்க எல்லாருமே டு சம் எக்ஸ்டென்ட், நான் ரஞ்சித்தை சொல்லல, இந்த மாதிரி செயல்படுகின்றவர்கள் எல்லாமே டைரக்ட் கான்டாக்ட் வச்சுட்டு அதிமுக பக்கம் தான் இருந்தாங்க. அதனாலதான் அது ஆட்சியில தொடர்ந்து இருந்தது. ரெண்டு முறை இன்கம்பன்சியும் மீறி வந்தது. ஆனால் இப்போ வேற வழி இல்லாம இவர்கள் எல்லாமே திமுக பக்கத்துலதான் இருக்காங்க. சோ இவர்கள் போய் பேசுவதால் எந்த ஒரு மாற்றமும் இருப்பதாக எனக்கு தெரியல. உதாரணத்துக்கு இவங்க யாருமே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கல. இவங்க யாராவது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்களா? கிடையாது. சிபிசிஐடி விசாரணையே இருந்தால் போருங்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா யார் விசாரணை பண்ணாலும் அது கரெக்டுன்றவேன். எனக்கு வந்து சிபிஐ தான் வேணும், சிபிசிஐ எல்லாம் வேணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவர்கள் யாரும் அதை கேட்கல. சரி, இது அதுல அதிமுக பிரமுகர் கைதாகிறாரு, இவர் கைதாகிறாரு, அவரு கைதாகிறாரு, எல்லாமே யார் கைதாவாங்க இந்த மாதிரியான படுகொலையில? அடியாட்கள் தான் கைதாவாங்க. யாரெல்லாம் வந்து காசுக்கு வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் கைதாவாங்க. காசு கொடுத்தவன் கைதாவானா? அந்த தவறை செய்தவன் யாருன்னு ஏன் கொடி பட்டியலினத்தவருக்காக நீங்க ஏன் பேசல அப்படின்னு கேட்கிற இவரு இவர் என்ன பேசினார் கடந்த ஆறு வருடங்களாக? காலா படம் ஊத்தினதுக்கு அப்புறம் இவர் ஒரே ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு. பட் கபாலியில நல்லா சம்பாதிச்சதுனால நிறைய படங்களை தயாரிச்சுக்கிட்டு வந்தாரு. அதோட வேலையை முடிச்சுக்கிட்டு போகணும். இந்த பல்லக்கு தூக்குற வேலையெல்லாம் நீங்க தனிப்பட்ட முறையில பாருங்க. பத்திரிகையில நீங்க பேசுறதுனால அதற்கு நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதோட புறந்தள்ளிடுறேன்.
Okay sir. ஆ sir அதோட சேர்ந்து இன்னொன்னு ஒண்ணு. இப்ப தமிழகத்த எத்தன வருஷம் ஆனாலும் அ பாஜக ஆளவே முடியாது அப்படின்ட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது அத பத்தி உங்க கருத்து சார்?
இல்ல அவரு இல்ல தமிழகத்தில் பிஜேபி ஆள முடியாது அப்படின்னு சொல்றாருன்னா அவர் இப்பதான் பயப்பட ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல எத்தன வருஷம் ஆனாலும்.
ஆஹ் இப்பதான் அவர் பயப்பட ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய பானைக்கு கீழே அடுப்பு வச்சுட்டு உள்ள ஆமையை போட்டாங்க நல்லா தண்ணியில. தண்ணி சில்லுன்னு இருந்த வரைக்கும் ஆமை என்ன நினைச்சது, ஆஹா அற்ப அற்புதமா இருக்கு, இங்கேயே என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிடலான்னு. சூடு ஏற ஏற ஏறதான் அந்த அந்த இயலாமை, கையாலாகாத தன்மை, இந்த ஆமையெல்லாம் வெளில வர ஆரம்பிக்குது. சோ பிஜேபி ஆள முடியாதுன்னு இவங்க சொல்றது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் தொடக்கம் டியூப் லைட்டு ரொம்ப லைட்டா இறங்கியிருக்கு. ஆனா துரைமுருகன் ஐயா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முட்டை பல்பு கரெக்டா படக்குன்னு எரிஞ்சிருச்சு, பிசாசு மாதிரி வளர்ந்துருக்குங்கிறத அவர் தான் சொன்னாரு.
<laughs>
ஆக பிஜேபியுடைய வளர்ச்சியை இவர்களால் தடுக்க முடியாது. எங்க தப்பு வந்ததுன்னா, ஒரு கோடை நாட்டுல நடந்த ஒரு விசாரணை அதிமுக வந்து கூட்டணியை பிரித்த ஒரே காரணத்தினால டக்குன்னு உடனே நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு மூணு வருடத்துக்கு தள்ளி போச்சுங்கிறத தவிர இவர்கள் சாதித்தது எதுவுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ பிஜேபி ஆள முடியுமா ஆள முடியாதான்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் என்ன பண்ண முயற்சி பண்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதி வாரியாக வாக்குகளை பாக்குறேன். ரெண்டு இடத்துல கூட்டணி இருந்தது, ஒண்ணு மத்திய தேர்தல், இன்னொன்னு சட்டசபை தேர்தல். இது வந்து மத்திய தேர்தல். இந்த விஷயத்துல எந்த தொண்ணூறு தொகுதிகள் வந்து டுவர்ட்ஸ் பிஜேபி தன்னுடைய அக்கறையை காட்டியிருக்கு, அதனுடைய பதினேழு தேர்தலினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத வச்சு ஒரு ஸ்டடி பண்றோம். பண்ணால் நமக்கு எல்லாருக்கும் என்ன புரியும்னு சொன்னா, தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் மாற்றத்தை தெல்ல தெளிவாக வேணும்னு சொல்றாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல தொண்ணூத்தி ஆறுல தெளிவா சொல்றாங்க. ஆனால் சொல்லுவதில் ஒரு தயக்கம் இருக்கு.
அதை வெளிப்படுத்துவதில் ஒரு தயக்கம் இருக்கு. இன்னும் இந்த முப்பத்தைந்து சதவீத வீணா போன இந்துக்கள் இருக்காங்க. இவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்படாம, நாட்டுல எந்த எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் கவலைப்படாம, எப்படியோ நாம நல்லா இருந்தா போறோம், அவன் மட்டும் ஒழுங்கா, இவன் மட்டும் சரியில்லையே, அதை மட்டும் சரியில்லையே, அவர் மட்டும் அப்படி பேசுறாருன்னு வெட்டி நியாயங்கள் பேசுகின்ற ஒரு முப்பத்தைந்து சதவீத இந்துக்கள் இருக்காங்க. இவங்க திருந்துற அளவுக்கு அவங்க தப்பு பண்ணணும். ஆஹ் நான் பலமுறை அந்த உதாரணத்தை சொல்லியிருக்கேன். அவதாரங்கள் வந்து ஆஹ் வில்லன் தோன்றின உடனே வந்துடல, ராவணன் தோன்றியவுடன் ராமர் வந்துடல. ராவணன் எல்லா வேலைகளையும் செய்து முடித்து ஒரு இடத்துல உச்சகட்டத்துக்கு வரும்போதுதான் அவரு ராம அவதாரம் நீங்க பாக்குறீங்க, கிருஷ்ண அவதாரம் நீங்க பாக்குறீங்க. அந்த மாதிரி annamalai அவதாரம்ங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படுவதாக எப்ப மாறும்னு சொன்னா, இந்த முப்பத்தைந்து சதவீத இந்துக்கள் கொதித்து எழும்போதுதான், பெரிய கொடுமைகளை பார்க்கும்போது. இவங்க வெறும் அறுபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டா கள்ளக்குறிச்சியில இவங்க ஆஹ் பதட்டம் ஆயிட மாட்டாங்க. அவன் குடிச்சான், அவன் செத்தான், அவனை யார் குடிக்க சொன்னது அப்படின்னு அலட்சியமா பேசுவாங்க. குடியை கொடுத்ததுனால தான் அவன் குடிச்சான், அதனாலதான் செத்தான், அவனுக்கு இருபத்தி ஏழு லட்சத்தை கொடுத்துருக்காங்க, வாயை மூடி இருக்காங்க, அப்படி பேசவே மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எழும்போது தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் கண்டிப்பா பிஜேபிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா annamalai அவர்கள் பேசுகின்ற கூட்டணி ஆட்சியை இவங்க ரெண்டு பேருமே தவிர்க்க முடியாது. எங்க வரும் அப்படின்னு கேட்டா, அதிமுகவுக்கு சீட்டு வந்திருந்தால் அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சியில், தேர்தல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த காலத்துக்காக நம்ம வெயிட் பண்ணோம். இவங்க பேசுறதெல்லாம் ஒரு சீரியஸான விஷயம் இல்லை. அந்த சனாதனத்தை ஒழிக்கிற வேலையை கொஞ்சம் முயற்சி பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா annamalai வந்துருவார்.
<laughs> இல்ல, இது நாள் வரைக்கும் பிஜேபி எங்க இருக்குன்னே தெரியாதுன்னு சொன்னவங்க, நோட்டாக்கு கீழே இருக்குன்னு சொன்னவங்க, ஆட்சியே பிடிக்க முடியாதுன்னு பேசுறாங்க அப்படின்னால அதுவே அவங்க வாயிலே டெவலப்மெண்ட் ஒத்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா?
அதான் கொஞ்சம் டியூப் லைட்டு நம்மால் லேட்டா ஒத்துட்டு இருக்காரு, வேற ஒண்ணும்
அப்புறம் வந்து சார், இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் வருதே சார், அதெல்லாம் உண்மையா? அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கா?
இல்லை. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மாங்காயை சாப்பிட்டா மாங்கொட்டையை மண்ணுல போடு, அது மரமா வரும் அப்படின்னுவாங்க. இது திமுக தொண்டனுடைய நிலை. நீங்க தூக்கி போட்டா ஏதோ ஒண்ணு மரமா வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு, மாவட்ட செயலாளராகவோ அல்லது ஏதோ ஒரு செயலாளராகவோ வர்றதுக்கு வாய்ப்பு. அந்த மாங்கொட்டைய லைஃப் அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் வராது. ஆனால் இன்னாருக்கு பிறந்த ஒரே காரணத்தினால இவர்தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு நிலைமைய திமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அப்பாவுடைய புள்ள ஆட்சி செய்திருக்கிறாரு, இவருடைய புள்ளை ஆட்சி செய்வாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இது மிக மோசமான ஒரு விஷயம். சோ உதயநிதி துணை முதல்வராக ஆகினாரு அப்படிங்கிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஸ்டாலினும் துணை முதல்வராகத்தான் இருந்தாரு. இவங்கெல்லாம் ஆல்ரெடி இணை முதல்வராகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதானி தமிழ்நாட்டுக்கு வருகின்ற அளவுக்கு இங்க ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா சத்தியமா இல்லை. அம்புஜா சிமெண்ட்டுக்கு தான் அவர் வந்து பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஏன்னா அதை வாங்கியிருக்காரு, அதனால அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பத்தாயிரமோ பன்னெண்டாயிரமோ டேட்டா சென்டருக்கு சின்னதா ஆஹ் சில முதலீடுகளை இங்க செய்திருக்காரு. ஆனால் அவர் ஏன் இங்க வந்தாரு, எதுக்காக சபரீசனை சந்திச்சாரு, ஏன் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கல, இது எதுவுமே இந்த காட்சி ஊடகங்கள் பேசல. சோ இவரெல்லாம் துணை முதல்வராக இருக்கிறது இல்லாம இருக்கிறதுங்கிறது வந்து எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஃபார்ச்சுனேட்லி அட்லீஸ்ட் ஓரளவுக்கு படிச்சிருக்காரு அப்படிங்கிற சந்தோஷத்தை நீங்க ஏத்துக்கலாம்.
<chuckles> ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளவு நேரம் வந்து நம்ம அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. PGurus நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.